பணம் திருப்பி நம்ம கட்டிடுவோம். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் டைம் வேணுங்க, எங்களுக்கு சூழ்நிலை இப்படி இருக்குது, சூழ்நிலை சரியில்லாத போது சூழ்நிலையை சொல்லுங்கள், இப்படி சூழ்நிலை இருக்குது, ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களா? சரி சார் நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் உங்கள் பேங்க்குக்கோ ஃபைனான்ஸுக்கோ வந்து லெட்டர் கொடுக்குறேன், இந்த மாதிரி வந்து எங்கள் சூழ்நிலையை கட்ட முடியல, நாங்கள் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் போட்டு ஒரு லெட்டர் அனுப்புகிறேன், 3 மாதம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்புங்க. அந்த லெட்டரை வந்து அவன் அக்செப்ட் பண்ணணும். ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு போஸ்ட் ஆஃபீஸில் போய் அந்த கம்பெனியோட அட்ரஸுக்கு எழுதி நீங்கள் வந்து வந்து லெட்டர் அனுப்பணும். அனுப்பிச்சிட்டீங்க, நீங்கள் வந்து 3 மாதம் டைம் எடுத்துக்கலாம், 6 மாதம் டைம் எடுத்துக்கலாம், சரிங்களா? இது யாரும் வந்து வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடக்கூடாது. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு நோட்டீஸ் தரோம். செக்ஷன் வாரியாக வந்து எங்கள் தலைவர் கொடுத்துருக்கிறாரு. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் வந்து செக்ஷன் வாரியாக அதிகமாக சத்தம் போட்டு பேசக்கூடாது, யார் மக்களை வந்து துன்புறுத்தக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து செக்ஷன் வாரியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து பணம் இந்த மாதம் கட்ட முடியலையா, 3 மாதம் டைம் கேளுங்க. ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்கன்னா காவல்துறையை நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்னு சொல்லிடுங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் சார், இந்த மாதிரி இருக்குது, இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு டைம் கொடுக்கணும், நீங்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி அவங்ககிட்ட அனுமதி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்க ஒத்துழைப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி டைம் கேட்டு பழகுங்க, பயப்படாதீங்க. யாரும் வந்து பணம் கட்ட முடியலன்னு குறுகிறாதீங்க. நீங்களாம் கட்டக்கூடிய ஆளுங்க தான், எல்லாருமே கட்டுவாங்க பணம், யாரும் கட்ட மாட்டேன்னு கிடையாது. உங்கள் சூழ்நிலை கட்ட முடியல, அப்போ நீங்கள் டைம் கேளுங்க, சரிங்களா? இதுக்காக வந்து மற்ற ஒரு விஷயத்துக்கு போகாதீங்க. தற்கொலை முயற்சி
டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க சார், டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க.
டைமே கொடுக்க மாட்டேன்றாங்க சார்.
அவங்க யாருங்க கொடுக்கறது?
நாளைக்கு கட்டுறேன்னு சொன்னாலும் இப்பயே எங்களுக்கு கட்டி
அதனால பயப்படுறாங்க சார் வீட்டில்.
இல்லை
ஆகணும்
ஒரு அசல் பண்ணுறாங்க.
இல்லைங்க, சொல்றது கேளுங்க.
அப்படின்றாங்க இப்போ இவங்க.
அவங்க யாரு கொடுக்கறது? கம்பெனி கொடுத்துருக்குது, அவங்க வேலை செய்கிற ஒரு ஊழியர், சரிங்களா? நாங்கள் வந்து உங்கள் கம்பெனியில் வாங்கியிருக்கோம், உங்ககிட்ட வாங்கலை, உங்கள் பாக்கெட்லேருந்து பணம் கொடுக்கல. நல்லா கேட்டுக்குங்க, உங்கள் பாக்கெட்லேருந்து பணம் கொடுக்கல, நாங்கள் பேங்க்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். அப்போ நாங்கள் பேங்க்குக்கு நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் அங்கே வேலை செய்கிற ஒரு ஊழியர், அவ்வளோதான், ஒரு ஸ்டாஃபு. உங்ககிட்ட உங்களை அனுப்பிச்சிருக்காங்க கலெக்ஷனுக்கு, நாங்கள் கட்டுறோம், இந்தாங்க பணம். பணம் இல்லையா? பணம் இல்லைங்க, 2 மாதம் கழித்து கட்டுறோம்.
அதை அப்படியே போய் உன் பேங்க்ல போய் சொல்லு, அவ்வளோதான்.
சொல்லுங்க தைரியமா.
அப்போ அன்னைக்கு சொல்ல வேண்டியதானுங்க சார், அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே, வாங்க சொல்ல வேண்டியதானே
இங்க பாருங்க, கட்டும் போது
அவங்க சொல்ல மாட்டாங்க,
அப்படின்றாங்க
இங்க பாருங்க,
நம்ம தான் சொல்லணுங்க.
அவங்க.
எல்லாருமே வந்து நீங்களும்
அப்படி இல்லைங்க, காசு நாங்க வாங்குறோம்ல,
இப்போ நம்ம வாங்குறோம் இல்லை சார், இப்போ நம்ம வாங்கிட்டு இப்போ ஒரு சூழ்நிலை நம்ம யாராவது டெத் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கா, இல்லை சார் அடுத்த மாசம் கட்டிடுறேன்னு சொன்னோன்னு வச்சுக்கா, ஏமா நான் அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே, நாங்கள் காசு கொடுக்க சொல்ல வேண்டியதானே, ஒரு மாசம் விட்டு
வாங்கும்போது நம்மளால கட்ட முடியுங்கிற நம்பிக்கையில தான் நம்ம வாங்குறோம். இடையில உடம்பு சரியில்லாம போயிருது.
வேற வேலைக்கு போ
ஒரு மாசம் கட்டுறேன்.
அப்படி நடக்கும் நமக்கு தெரியாது இல்லையா?
சொல்லுங்க, வேற வேலைக்கு போ சொல்லுங்க.
அதாவதுங்கம்மா, இல்லை எல்லாத்துக்குமே நான் இல்லை எல்லாத்துக்குமே பதில் இங்க பாருங்க, எல்லாத்துக்குமே பதில் சொல்லலாம்.
என் வீட்டு சோத்தடிச்சு நீ சுத்தமா இருக்கிற, நீ வேற வேலைக்கு போ அப்படின்னு.
பணம் வாங்கும்போது உங்களோட ஆதார் ஐடி, உங்களோட ஓட்டர் ஐடி, உங்களோட ஆவணங்கள் வச்சு தான் பணம் கொடுக்குறாங்க, சரிங்களா? அவங்க வந்து நீங்கள் பணம் கட்டலைன்னா ஐ மார்க் போடுவாங்க, இல்லைன்னா சிபிலில் போடுவாங்க. இதுதான் நடக்கும். யாருமே வந்து பணம் கட்டலைனால அரெஸ்ட் பண்ண முடியாது.
டைம் கேட்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து பணம் கட்டியே ஆகணும்னா யாருக்கும் அப்படி ஒரு ரூல்ஸே கிடையாது. பணம் இல்லை எங்களால் கட்ட முடியலன்னா தவணை கேளுங்க.
இல்லை சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சார். ஒரு முறை கொடுத்தோம். அவங்க வந்து அவங்க பக்கம் தான் பேசுகிறாங்க, லோன்கார பக்கம் தான் பேசுகிறாங்க. நீங்கள் வாங்குனீங்களா?
அதாவது சட்டம் தெரியாம பேசுறது
வாங்கின சட்டம் தெரியாமல் பேசுறதுங்க. நீங்கள் சட்டத்தை நான் உங்களுக்கு கொடுக்குற நோட்டீஸ் கொடுத்துட்டு போகிறேன், இதை உட்காந்து பொறுமையாக படிங்க,
சரி,
ஸ்டேஷன்லேயே கொண்டு போய் கொடுங்க.
சரிங்களா? பொறுமையாக படிங்க. படிச்சுட்டு இந்த மாதிரி செக்ஷனில் இருக்குதுங்க, எங்களுக்கு வந்து வாங்கின, அதாவது கொடுத்தவங்களை விட வாங்கினவங்களுக்கு பாதுகாப்பு அதிகம். பணம் வாங்கி நாங்கள் திருப்பி கட்டணும் இல்லையா? வட்டியோட தானே கட்டுறீங்க, சும்மா இல்லை இல்லை வாங்கின காசை மட்டுமா கட்டுறீங்க?
அது கேட்டதுக்கு வாங்குனீங்களா, அவங்க கத்துனா மட்டும் இங்கே வந்துடுறீங்களே எப்படி, அப்போ ஏன் வாங்குறீங்க அப்படின்னு நம்மளே கேள்வி கேட்குறாங்க.
இது பாருங்க, நாங்கள் வாங்குறதுனால தான் உங்கள் பேங்க் நடக்குது, சரிங்களா? அதே மாதிரி வட்டி போட்டு தான் நீங்கள் கட்டி திருப்பி கொடுக்குறீங்க, ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து பணம் வாங்கும்போது நாங்கள் நல்ல முறையாக தான் வாங்குறோம். பணம் திருப்பி கட்டணும், நாங்கள் கட்டுறோம். 10 மாதம் ஆகுது, 20 மாதத்துக்கு 10 மாதம் நல்லா கட்டுறீங்க. 11வது மாதம் ஒரு பிரச்சனை வருது. சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் மாறும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை ஆகாது. 100 பேர் இருந்தாங்கன்னா 20 பேர் கட்ட முடியாத சூழ்நிலை ஆகுது.
அது சொன்னதுக்கு தான் எங்கள் வீட்டில் சாவே ஆனாலும் எங்களுக்கு கலெக்ஷன் கட்டி ஆகணும்னு சொல்கிறாங்க சார்.
கட்டி ஆகணுன்றாங்க.
அப்படி கட்டியாகணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லுங்க.
அது கட்டாதெல்லாம் வீட்டில் கத்துறாங்க, அசிங்கமாகுது, எல்லாம் பயப்படுறாங்க சார்.
அதுக்கு தான் இங்க போட்டிருக்கோம். எங்களுடைய சுயமரியாதை கிடைக்கிறதுக்கு நீ யாரு? கேளுங்க கேள்வி, 4 பேர் சேர்ந்து கேளுங்க.
இது கேட்க மாட்டாங்க.
இங்க பாருங்க, யாருக்கும் பயப்படாதீங்க, சொல்றதை கேளுங்கம்மா.
இவங்க கிட்ட போன் பத்தி நான் சொல்றேன், உங்ககிட்ட சொன்ன அப்போ வந்து போன் நம்பர் எப்படி வந்துச்சு உங்களுக்கு? அதுக்குள்ள நாங்க வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியும்?
தெருவுல இருக்கிறவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இவங்க எல்லாம்
உங்களுக்கு தெரியாததுனால
அப்படியே
அப்ப எப்படி தெரியும் உங்களுக்கு?
அதெல்லாம் முட்டாள்தனம். நல்லா கேளுங்க.
அப்ப
ஒருத்தன் வந்து உங்க வீட்டுக்குள்ளார இருங்க இருங்க,
இப்படிதான் பேசும்போது
நான் வந்து அதே நபர் சரிங்களா? நான் உங்க வீட்டுக்கு வெளியே வந்து நான் சத்தம் போட்டேன் அப்படின்னா நான் ஒரு குற்றவாளி. என்னை காவல்துறையில கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா என்னை ரிமாண்ட் பண்ணுவான், புரியுதுங்களா?
இன்னைக்கு வந்தாங்க செல்வி, ஏமா சம்பளம்கார் வந்து அதுதான் இப்ப கட்டினா.
பணத்துக்காகட்டும் பிரச்சனைக்காகட்டும் அதெல்லாம் ரெண்டாவது, புரியுதுங்களா?
அதனாலதான் இவங்க கிட்ட போன் போட்டாக்கா அப்ப ஆளை வச்சுன்னு நீ பேசுறியா அப்படின்றான்.
செக்ஷன் வாரியா இருக்கு. உங்களை ஆபாசமா பேசினா ஒரு தண்டனை, உங்க வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சா ஒரு தண்டனை. அத்துமீறி நுழைய இல்ல, வாசல்
இந்த விழிப்புணர்வு நோட்டீஸு ஒரு வாட்டி படிக்கிறேன், ஒரு நிமிஷம் கேளுங்க. தற்கொலை முடிவல்ல, கடன் வாங்குவது அவமானம் அல்ல. ஆளும் அரசு, நீதிமன்றம், காவல்துறை கண்ணில் மண்ணை தூவி தனியார் நிதி நிறுவனம், மைக்ரோ ஃபைனான்ஸ், தனியார் வங்கிகளின் முகவரியற்ற
அண்ணா, எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று கொடுத்துட்டு படிச்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொடுத்துருங்க.
என்னங்க tip top collection team, seizing team, recovery team.
கொடுத்துருமா.
இந்த டூ வீலர் சீசிங் யார் யார் பண்ணுறாங்களா கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க ஜென்ஸ் எல்லாமே. உங்களுக்கு வந்து டூ வீலர் லோன் கொடுக்குறாங்கன்னா 40 மாதம் 30 மாதம் கொடுக்குறாங்க தவணை. இந்த 40 மாதம் 30 மாதம் முடிகிற வரைக்கும் உங்கள் வண்டியை சீஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாது. எந்த ஃபைனான்ஸுக்கும் அதிகாரம் கிடையாது. நீங்கள் 40 மாதம் கட்டி முடியாமல் போய் 40 மாதம் கழித்து கோர்ட்டில் வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து சீசிங் லெட்டர் வச்சு தான் உங்கள் வண்டி எடுக்க முடியும். அது வந்து காவல்துறை மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த சீசிங்கில் வந்து அராஜகம் பண்ணிட்டு வந்து வண்டி எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒத்துழைக்காதீங்க, வண்டி கொடுக்காதீங்க.
சட்டம் வந்து தெரிஞ்சுக்குங்க நீங்க. தயவு செய்து சட்டத்தை தெரிஞ்சா மட்டும்தான் போராட முடியும்.
சார், இதனால் ஒரு நம்ம ஊரில் வந்து குடியாத்தில் சிக்கூர் கேட்டில் ஒரு 20 உயிர் போய்க்குது சார்.
புரியுதுங்களா?
அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணாங்க. சிக்கூர் கேட்டில் பண்ணோம். இந்த இஸ்மாயில் பாய் மூலியமாக பண்ணோம். பண்ணதுக்கு கலெக்டர் அம்மா வந்து பேசினாங்க. பேசிட்டு அவங்க ஆஃபீஸ் அண்டை வர சொன்னாங்க. மறுநாள் எல்லாம் ஆஃபீஸ் அண்டை போனோம். போனதுக்கு அவங்க உள்ளே கூப்பிட்டு பேசினாங்க. இப்போ லோன்காரர் 40 பேரும் இவங்க தலைவருங்க மட்டும் உள்ளே உட்கார வச்சாங்க. ஒரே ஒரு லேடிஸ் என் ஒய்ஃபை மட்டும் உள்ளே கூப்பிட்றாங்கன்னா அவங்க பயந்துட்டு வெளியே ஓடிடுறாங்க. அவ்வளோ கேள்வி கேட்குறாங்களா உள்ள? இங்கே பேசும்போது அவ்வளோ பேர் இருக்கிறீங்களா?
இங்க பாருங்க, நீங்க இனிமேல் நடந்ததை விட்டுருங்க. எங்க இந்த மாதிரி பிரச்சனையானாலும் போலீஸ் ஸ்டேஷனு, கலெக்டர் ஆஃபீஸு எங்கேயுமே பயப்படாதீங்க. அப்படி ஏதாவது பெரிய பிரச்சனையா இருந்தால் எங்களுக்கு.